வணக்கம், இது உங்கள் black sea. சவுக்கு சங்கருடைய கையை உடைச்சு seeman அண்ணன் ஃபெலிக்ஸ பயமுறுத்தினாரா? வாங்க பார்க்கலாம். சமீபத்துல ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆடியோ வந்து seeman அண்ணன் ஒரு காவல்துறை அதிகாரியிடம் பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ. அதுல வந்து சவுக்கு சங்கரை போதுமான இவ்வளவு அடிச்சது இல்ல இன்னும் கொஞ்சம் அடிக்கணுமா அப்படின்னு அந்த காவல்துறை வந்து கேட்டிருப்பாரு. அந்த ஆடியோ பார்த்தவங்க இல்ல மறந்தவங்க குயிக்கா பார்த்துட்டு வந்துருங்க.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுமா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொன்ன உடனே செய்வாப்புல. செந்தில்குமார் சாரு நான் அப்பாயின்மெண்ட் நான் ஆனப்ப சார் வந்து ஜெயிலரா ஜாயின் பண்றாங்க. நான் செகண்ட் கிரேடா இங்க ஜாயின் பண்றேன். எனக்கு 10 வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். நான் ஜெயிலரா இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ சொல்லுங்க, இன்னும் சிறப்பா செய்யணும்னா செஞ்சு விட்டுருவாங்க.
ஆடியோ பார்த்தாச்சா? இந்த ஆடியோ பொய்ன்னு அண்ணன் எங்கேயுமே மறுக்கல, சாட்டையும் மறுக்கல. சாட்டை ரீசெண்டா வந்து சொல்லியிருந்தாரு, என் போன்ல இருந்து ஆடியோஸை ரிலீஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. இடும்பாவனும் அதே தான் சொல்லியிருந்தாரு. 2 நாளைக்கு முன்னாடி மின் கட்டண உயர்வுன்னு சொல்லிட்டு u2 brutus ஐ எதிர்த்து அண்ணன் ஒரு பயங்கரமான ஒரு போராட்டம் பண்ணார்ல, அந்த போராட்டத்திலையும் அண்ணன் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தார். சரி, சவுக்கு அவர்களை அடிக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கலாம். அதுல முக்கியமா, டேய் நான் உனக்கு சீட்டு தரேன் வரைக்கும் சொன்னேனடா, என் தம்பி தம்பின்னு உருகுனேனடா, நீ வந்து என்னை பத்தி கேவலம் கேவலமா அசிங்க அசிங்கமா உட்காந்து பேசியிருக்கியே, பேச்சாடா பேசுன அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல நொறுக்க சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா சவுக்கு சங்கரை அடிக்க சொன்ன அண்ணன் ஏன் ஃபெலிக்ஸ தொடவே இல்லை? என்ன மாதிரியான பாசமா இருக்கும் அப்படின்னா, அண்ணன் ஒரு சாதி வெறி மதவெறிக்காரர், எல்லாருக்கும் தெரியும். அதாவது இஸ்லாம் மதத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால அந்த மாதிரி ஏதாவதா இல்லாட்டினா பேருக்கு பின்னாடி சாதியை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு திரிவாரு. சோ சாதி வெறியர் மத வெறியர் அவரு. அதனால அந்த மாதிரி ஏதாவது பாசம் தடுத்துச்சா ஃபெலிக்ஸையும் அடிக்கல அப்படின்னா, ஃபெலிக்ஸோடைய சேனல்ல போய் தான் சவுக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து பேசுறாரு. சவுக்கு அடிக்கிறீங்க, ஃபெலிக்ஸை தொடல அப்படின்னா என்ன பாசமா இருக்கும்? அப்ப சவுக்கு மேல மட்டும்தான் உங்களுக்கு வெறுப்பா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சவுக்கு அடிக்கிறது மூலமா ஃபெலிக்ஸ் தான் பக்கத்துல வந்து சேர்ந்துருவாரு, அதனால சவுக்கு மட்டும் அடிச்சா போதும், கையை உடைச்சா போதும் அப்படின்னு அண்ணன் முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா இது என்ன முக்கியமா கவனிக்கணும் அப்படின்னா, bjp ஒரு பாரதிய ஜல்ஜா கட்சின்னு நம்ம சொன்னாலும் அங்க பெரும்பான்மையா ரவுடிங்க, திருட்டு பயலுக, இவங்க மாதிரி ஆளுங்களை தான் சேர்த்துக்குவாங்க. அவங்க அதுக்கப்புறமே ஜல்ஜா பண்றதெல்லாம் வேற விஷயம். ஆனா சேர்க்கறதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னா கொள்ளடிக்கிறவன், திருடுறவன், இந்த மாதிரியான ஆட்கள். ஆனா அண்ணனோட கட்சியில சேரணும் அப்படின்னா பெண்கள் விஷயத்துல வீக்கா இருக்கிறவன், பொம்பளைங்களை தப்பா பேசுறவன், இதெல்லாம் தான் குவாலிஃபிகேஷன். அந்த குவாலிஃபிகேஷன் படி ஃபெலிக்ஸ் அவர்கள் சிறப்பாக பொருந்துறதுனால ntk போய் சேர்ந்துட்டாரோ என்னமோ. இதுல இருந்து நாம் தற்கொலை கட்சி அப்படிங்கிற இடத்துல இருந்து நல்லா தடவுற கட்சி அப்படின்னு ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க இந்த நல்லா தடவுற கட்சி. இந்த நல்லா தடவுற கட்சியில இருக்கிற மத்தவங்க இது ஏஐ தான் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிற சமயத்திலேயே அவங்க கட்சியில இருக்கிற முக்கிய பிரமுகர்களான seeman, சாட்டை, அதுக்கப்புறம் இடும்பாவன், இப்படி எல்லாருமே ஆமா எங்க போன்ல இருந்து தான் வந்துச்சு, நாங்க தான் பேசணும், அப்படிதான் பேசுவோம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துட்டே போயிட்டே இருக்காங்க. சரி, இந்த கட்சியில போய் ஏன் சேரணும்? அதாவது உட்கார்ந்து பேசின சவுக்கு என்னமோ அதிமுகவுடைய சப்போர்ட்டர், அவங்களுக்காக பேச போய் தான் இன்னைக்கு வந்து கேஸ் வாங்கிட்டு உள்ள போயிருக்கிறாரு. அவருடைய வீடியோவை மண்டே மண்டே ஆட்டி டெலிகாஸ்ட் பண்ணது இந்த ரெட்பிளிக்ஸ் ஆன பெலிக்ஸ் அவர்கள். அவரு எங்க போய் டோக்கன் போட்டிருக்கணும் அப்படின்னா admk ல போய் டோக்கன் போட்டிருக்கணும். ஆனா அவர் வந்து டோக்கன் போட்ட இடம் ntk வா இருக்கு. என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா நல்லா பாருங்களேன், அண்ணன் மட்டும்தான் எல்லா கேஸ்லயுமே மாட்டியிருப்பாரு. கேஸ்ல இருந்து எல்லா கேஸ்லயுமே மாட்டியிருப்பாரு. அண்ணன் மட்டும்தான் உள்ள போயிருக்க மாட்டாரு. சோ அண்ணன் கிட்ட போய் ஜாயிண்ட் அடிச்சிட்டேன்னா அண்ணன் bjp கிட்ட பேசி செஞ்சு நம்மளை வந்து கேஸ் வாங்காம பாத்துக்குவாரு அப்படின்னு நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. admk வே bjp யோடைய ஒரு பி டீமா தான் செயல்பட்டு இருக்கு அப்படின்னாலும் இது டைரக்டா ஒரு பி டீம் அப்படிங்கறனால இங்க போய் சேர்ந்துட்டேன்னா நம்மளுக்கு bjp கிட்ட இருந்து பாதுகாப்பு கிடைக்கும், அண்ணன் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு பெலிக்ஸ் முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். நீங்க சொல்றதும் கேக்குது, புரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஜி ஸ்கொயர் விஷயத்துல சாட்டை துரைமுருகன் போட்ட வீடியோஸ், அதனால சவுக்குக்கும் சாட்டைக்கும் ஏற்படுத்த காண்டு அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படி இருக்கலாம். இல்லாட்டினா என்ன சொல்ல வரீங்க, ஓ மாலதியோட கால்ல விழுந்து அண்ணா அழுது புலம்புனாரு இல்லையா, அதுக்கப்புறமும் சவுக்கு வந்து அண்ணனை கேவலப்படுத்திட்டே இருந்தது, தமிழ்ல இருந்து சட்டியில போட்டு வறுத்த மூஞ்சி மாதிரி கருப்பா வச்சது, இதெல்லாம் காரணமா இருக்கும்னு சொல்றீங்களா? இந்த காண்டுலதான் வந்து சவுக்க கை உடைச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்கலாம். ஆனா ஃபெலிக்ஸ் ஜாயின் பண்ணதுக்கு, அதாவது நல்ல தடவோட கட்சியில போய் சேர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா எனக்கு தோன்றது கஞ்சா. அதாவது அண்ணா வந்து தற்சார்பு, அண்ணாக்கு வந்து இந்த ஆல்கஹால்லாம் பிடிக்காது, எல்லா கடையும் மூடிடணும், அந்த கல்லு இதெல்லாம் தான் வந்து எல்லாரும் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதை விட இன்னும் பவர்ஃபுல்லா நல்லா போதை தர்ற மாதிரியான விஷயமா கஞ்சா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிசினஸ் பண்ணலாம்னு சொல்லி கூட்டி சேர்ந்துருக்காங்களோ என்னமோ. தற்சார்புங்க, அப்ப கஞ்சா செடி தானே வளர்க்கணும், யூபில எல்லாம் ரொம்ப வளர்த்துட்டு இருக்காங்க, அது மாதிரி இங்கேயும் வளர்த்து அந்த பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சேர்ந்து இருந்திருக்கலாம், பிசினஸ் பார்ட்னரா இருக்கலாம். முக்கியமா ரெட்பிக்ஸை நான் நடத்த போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறார் இல்லையா. இப்ப சேனல் ஆரம்பிச்சேன்னா அந்த பழையபடியான சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். அண்ணனோட ரெட்பிக்ஸ் சேனல்ல போய் நீங்க எல்லா வீடியோஸும் ஸ்க்ரால் பண்ணி பாருங்களேன், 200-300 வியூஸ் தான் போயிருக்கும். ஆனா சவுக்கு வச்சு போட்ட வீடியோஸ் தான் வந்து நல்லா பயங்கரமா 1 மில்லியன் வியூஸ் கூட போயிருக்கும். இப்ப சவுக்கு இல்ல, உள்ள இருக்காரு, இருந்தாலும் பெருசா வந்து இனிமே வீடியோ போகுமான்னு தெரியாது. அப்போ ஈழப்பிச்சை எடுக்கணும்ல, ஈழப்பிச்சை எடுக்கணும்னா ஈழத்தமிழர்கள்லாம் பார்க்கணும், வியூஸ் நல்லா போகணும். நீங்க பாலிடிக்ஸா வந்து நல்லா பேசுறவங்களோட வீடியோஸ் கூட கொஞ்சம் கம்மியா தான் போகும். ஆனா சாட்டை துரைமுருகன் எல்லாம் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வாந்திய கக்கி வச்சிருப்பாரு. ஆனா வியூஸ் பாத்தீங்கன்னா செம்மையா போகும் அவருக்கு. அந்த மாதிரி வியூஸ் போகணும்ல, அப்ப அண்ணன் கூட சேர்ந்தாதானே நடக்கும். இன்னொன்னு என்ன தெரியுமா காமெடி, அண்ணனேக்கே ஈழத்துல இருந்து தான் பிச்சை கிடைக்குது, அடைக்கலமே அவங்கதான் தந்துட்டு இருக்காங்க. இவரு பெலிக்ஸ் அடைக்கலம் தர போறாராம். அண்ணன் எப்பேற்பட்ட தற்குறி அப்படின்னா இலை மலர்ந்தா ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி பேசிப்பாரு. சரி என்னடா அது, அந்த அம்மா வந்து தூக்குல போடணும்னு சொல்லுது, நீ என்னடானா இப்படி ஓட்டு கேட்டிருக்கே அப்படின்னு கேட்டானா, இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் பணம் கொடுத்தாரு அதனால நாங்க சப்போர்ட் பண்றோம், எம்ஜிஆர் பணம் கொடுத்தாரு அதனால சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு பேசுவாங்களே தவிர, கருணாநிதி அவர்கள் வந்து பிரபாகரன் காலகட்டத்துல என்ன செய்த நல்ல விஷயங்கள்லாம் என்னென்னு பேசவே மாட்டாங்க. துரோகம் பண்ணிட்டாரு துரோகம் பண்ணிட்டாருன்னு பேசுவானுங்க. அந்த அளவுக்கு அண்ணன் ஒரு தற்குறினா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களையும் அவர் தற்குறியா தான் வச்சுட்டு இருக்காரு. ஸோ எவனும் போயிட்டு அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டாரு, அதுக்கு முன்னாடி அவர் என்ன நல்லதே செய்யலையா தமிழ் ஈழத்துக்கு அப்படின்னு தேடி கூட படிக்க மாட்டானுங்க. மத்தவங்க சொல்றதையும் காதுலயே வாங்க மாட்டாங்க. அது ஒரு தற்குறி. dmk தான் எனக்கு வந்து எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்குல்ல, ஏன் பேசுதுன்னா அதுக்கு நல்லா தெரியும் அதெல்லாம் இல்ல. அரசியல் கொஞ்சமாவது புரிஞ்சிருந்து தமிழ்நாட்டுல அரசியல் பண்றவங்களுக்கு காது காது நியூஸ் போயிருந்திருக்கும் என்ன நடந்துச்சு அந்த காலகட்டத்துல அப்படின்ட்டு. ஒரு ஸ்டேட் கவர்மெண்டோடைய கெப்பாசிட்டி என்ன, எவ்வளவு தூரம் வந்து கலைஞர் செஞ்சாரு அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்து மறுத்துட்டு அவர் தான் எங்களோட எதிரி அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னா அவர் பேசினாதான் அவருக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து பணம் வரும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அஜெண்டா என்ன அப்படின்னா dmk எதிர்த்து நிக்கணும் அப்படின்னு. போய் அண்ணனுக்கு வந்து ஒற்றை எதிரி dmk தான், வேற எதுவுமே தெரிஞ்சாலும் காதுல போட்டுக்க போறதில்ல, அதை பத்தி அனலைஸும் பண்ண போறதில்ல. ஏன்னா அண்ணனுக்கு முக்கியம் காசு, பசிக்கும்ல. இப்ப இவரு வாய் கொழுத்து போய் ஏதோ பேசுறாரு, இல்ல சவுக்கு பேசுறத அனுமதிக்கிறாரு, பெண்களை பத்தி தப்பா பேசுறாங்க. ஆனா அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டது காவலர்கள். ஆனா இவங்க யார் எதிரின்னு சொல்றாரு? பெலிக்ஸ் dmk அப்படிங்கிறாரு. ஸோ இதுல என்ன புரியுது அப்படின்னா ரெண்டு தற்கொலைகளும் ஒன்னா சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம admk க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்கள தன்னோட அண்ணன் வச்சுக்கிறாரு எப்பயும் அப்படின்னா admk equal to ntk, ntk equal to bjp, admk equal to bjp. Felix என்னதான் இருந்தாலும் சவுக்கு உங்க நண்பராச்சே, அவரை கையோடைக்க சொன்னவர் கூட போய் கூட்டு வச்சிருக்கீங்க, நல்லாவா இருக்குதெல்லாம்?